Hi friends, welcome to Social Team Padhu channel. இன்றைக்கி சூப்பரான ஒரு தயிர் சாதம் தான் பத்துஸ் கிச்சனில் மத்தியானம் லஞ்சுக்கு ரெடியாக இருந்தது. பசங்களுக்கும் அதையே கொடுத்துட்டேன். சூப்பரான பச்சரிசியை நல்லா ஒன்றரை டம்ளர் ரைஸ் எடுத்துக்கிட்டேன். அதுக்கு வந்து கிட்டத்தட்ட நான் நாலரை டம்ளர் தண்ணி விட்டு மூணு சவுண்டு விட்டுருந்தேன். சூப்பராக மசிஞ்சு வந்துருச்சு. ரொம்ப குழையவும் கூடாது. இது கூடிய நம்ம பால் விட்டுட்டு உப்பு போட்டுட்டு நமக்கு தேவையானது எல்லாமே போட்டுக்கலாம். அதாவது பச்சை மிளகா, இஞ்சி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, கேரட்டு இதெல்லாம் போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வந்து மாதுளம்பழம், திராட்சை இதெல்லாம் கூட போட்டுக்கலாம். இதுக்கு நான் வந்து உருளைக்கிழங்கு பொடி மாஸ் தான் பண்ணியிருந்தேன். ஆவின் தயிர் வாங்கி வச்சுருந்தேன். ஸோ தயிர் வந்து கிட்டத்தட்ட ஒரு கால் டம்ளர் விட்டால் போதும். தயிர் பால் தான் நிறைய விடணும், ஏன்னா மத்தியானம் லஞ்சுக்கு இல்லைங்களா. அதனால் பச்சை மிளகாய் வந்து அந்த விதையை எடுத்துட்டு போடுங்க, அப்போ தான் குழந்தைங்க சாப்பிடுவாங்க. அதே மாதிரி கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் எடுத்த உடனே தாளித்து கொட்டிடாதீங்க. இதுக்கப்புறம் நல்லா கலரி விடுங்க. பாருங்கள் இந்த எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்குது பாருங்கள். இப்படி நம்ம கலரி விட்டால் தான் மத்தியானம் வரைக்கும் அது நல்லாயிருக்கும். கூட வந்து நம்ம கொஞ்சம் வெண்ணெய் போட்டுக்கிட்டோன்னா கெட்டியாகவே ஆகாது. சூப்பரான உருளைக்கிழங்கு பொடி மாஸ் இந்த தயிர் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.